கவிதா, இந்த மாட்டை கொண்டு தண்ணி காட்டிட்டு வாம்மா.
என்னங்கம்மா? மாட்டுக்கு தண்ணியை காட்டுறதா?
காட்டிட்டு வா.
நீங்க தான் சொல்றீங்களா?
நான் தான் சொல்றேன், மாட்டை கொண்டு தண்ணி காட்டிட்டு வா.
சரி காட்டுறேன், நீங்க கொஞ்சம் தள்ளுங்க.
ஆ
வா வா வா. மாடு பார்த்துக்கோ, இதுதான் தண்ணி. உனக்கு காட்ட தான் சொல்லியிருக்கிறாங்க, குடிக்க சொல்லல. இந்த பாவை எனக்கு இல்லை, அவங்களுக்கு தான். இது பாரு, இதுதான் தண்ணி. இங்க பாரு, நல்லா பாரு, இங்க பாரு, இதுதான் தண்ணி. பாரு, வந்துரு, கிட்ட பாரு, கிட்ட வந்து பாரு, இதுதான் தண்ணி. சரியா? காட்டுறதான் சொல்லியிருக்காங்க, குடிக்கவெல்லாம் சொல்லல. சரி வா போலாம்.
கவிதா, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏங்கம்மா? இல்ல நீங்க மாட்டை தண்ணி காட்ட சொன்னீங்க, கொண்டு போய் காட்டிட்டேன். பாவம் இல்ல மாடு இப்படி எல்லாம் பண்றீங்க.
இல்லை எங்காவது கண்டிருக்கிறோமா? மாடு தண்ணி குடிக்கணும், தண்ணி கொண்டு காட்டுன்னு சொன்னா மாட்டை இழுத்து கொண்டு தண்ணி காட்டிட்டு இதே தண்ணி இதுதான் பார்த்துக்கணும் இப்படித்தான் பழக்கம் சொல்லுவாங்களா?
பாவங்கம்மா, நீங்க தான் இப்படி பண்றீங்க. நான் மாட்டை தண்ணி குடிக்க கூடலான்னு தான் பார்த்தேன். நீங்க தண்ணியை காட்டு காட்டுன்னு அது என்ன பண்ணு? பாவம் எப்படி போகுது பாருங்க.
மாட்டை கொண்டு தண்ணி காட்டுன்னு சொன்னா மாட்டை இழுத்துக்கிட்டு போய் தண்ணி பார்த்து இதே தண்ணி பார்த்துக்கோ, இதே தண்ணி பார்த்துக்கோ, வீட்டுக்கு வா சொல்கிற தட்டில் சோறு போட்டு இதே சோறு பார்த்துக்கோ, இதே சோறு பார்த்துக்கிற. கொஞ்ச நாள் அறிவு இருக்குதா? இப்படித்தான் எங்காலும் பண்ண கண்டிருக்கிறோமா? மாட்டு தண்ணி காட்டுன்னு சொன்னால் தண்ணி கொண்டு காட்டி போட்டு கொண்டாந்து கட்டி போடுவாங்களா? சொன்னத்தையும் செய்கிறேன், நான் சொன்னத்தையும் செய்கிறோங்கிற.
ஆமாங்கம்மா, சொன்னது தானே செஞ்சேன். பாவம் மாடு இப்போ எப்படி தண்ணி குடிக்குது பாருங்க. பாவம்.
கொஞ்ச நாள் அறிவு இருந்தால் அந்த வேலையை செய்வேன். மாடு தண்ணி காட்ட சொன்னா என்ன அநியாயமா இருக்குது.